திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் இன்று நடைபெற்றது. இம்முகாமில் மக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று அவற்றிற்கு தீர்வு காணும் வகையில் தமிழக அரசு மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு திட்ட முகாம் அமைந்துள்ளது. இதில் வருவாய், ஊரக வளர்ச்சித்துறை, மகளிர் திட்டம், மின்சார வாரியம், காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் 12 மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மையங்களிலும் துறை சார்ந்த அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். முகாமில் காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். முகாமில் வழங்கப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காணப்பட்டது.
ஒரு சிலர்லாம் இங்கேயே முடிவெடுத்தாங்க.
தலைவர் பேச. ஓகேம்மா.
எங்க பண்ணீங்க? இது அனிமல் கொடுத்தா வாங்கணும்னா அவங்க கொடுக்காம போனாங்கன்னா விட்டுருவோம்னா அப்புறம் எதுக்கு நீங்க உட்காரணும்? நான் உங்களை ஹர்ட் பண்றதுக்காக இதுக்காக கேட்கல, யதார்த்தமா புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறேன். நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒருத்தர் லோன் கேட்க உங்ககிட்ட வராரு, இந்த பேப்பரை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாரு. இவரு 10 லட்சத்துக்கு மேல் 5 கோடி காப்பி எடுத்து ரிவ்யூ பண்ண வேண்டியதான். எவ்வளவு லோன் யார் என்ன மனு கொடுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறீங்க. நீங்க அவங்களுக்கான ரெமெடி கொடுக்கலன்னா இதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப கெட்ட பேர் ஆயிடும். அவரு முதலமைச்சர் வந்து உங்க மேல நம்பிக்கை வச்சுதான் நான் வாங்க சொல்றாரு. அபிஷியல்ஸ் மேல நம்பிக்கை வச்சு.